இந்த உலகம் உங்களை சரியா அறிஞ்சுக்கிடாது, சரிங்களா? அறியாதப்போ, உங்களை பற்றி சரியா தெரியாதப்போ நேசிக்கும். உங்களை பற்றி சரியா இல்லை சில நே- இதை இப்படி சொல்லுவோம், உங்களை பற்றி சரியா தெரியாதப்போ நேசிக்காது, ஆனால் சரியா தெரிஞ்சப்போ நேசிக்கும், சரிங்களா? மறுபடியும் ரொம்ப டெப்த்தாக உங்களை பற்றி தெரிய ஆரம்பித்ததும் கொஞ்சம் கொஞ்சமாக நேசம் குறையும். கடைசியில் உண்மை புரியும் போது ஆ, அன்பு பெருகும். புரியுதா உங்களுக்கு? அதாவது முத முத உறவாக இருக்கட்டும், சுக சகோதரர்களாக இருக்கட்டும், கணவன் மனைவியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், புதுசாக பழகுற ஆள்கிட்ட நமக்கு அவங்கள பற்றி தெரியாது, ரொம்ப நேசமாக இருக்க மாட்டோம். போக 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 ரொம்ப க்ளோஸ் ஆயிடுவோம், சரிங்களா? ஒரு அறிவு அவங்கள குறித்து வர ஆரம்பிச்சிடும், க்ளோஸ் ஆயிடுவோம். அதுக்கு பிறகு ரொம்ப க்ளோஸ் ஆன பிறகு அவங்களுடைய ஆழமான சில குறைகள் தெரிய ஆரம்பிக்கும். ஒளிப்பிடத்தில் இருக்கிற குறைகள் தெரிய ஆரம்பிக்கும். தெரிய ஆரம்பிச்சோன்னா கொஞ்சம் விலகுவோம், சரிங்களா? அதை நம்ம தப்பாக புரிஞ்சுப்போம். கடைசியில் உண்மை நிலவரம் தெரிஞ்சுதுன்னா மறுபடியும் சேருவோம். அப்படி நம்ம வந்து சரியாக மனுஷங்களை குறித்து சரியான அறிவு நமக்கு கிடையாது. அது அப்பப்போ மாறுபடும். சில நேரங்களில் நம்ம நம்ம நினச்சிட்டு ஏதாவது ஒன்று பேசுவோம், ஆனால் அப்படி நடந்திருக்காது. நம்மளா இமேஜின் பண்ணி எதையாவது பேசுவோம் இல்லையா? சில நேரங்களில் நம்ம கரெக்டாக கெஸ் பண்ணி பேசுவோம், சில நேரங்களில் நம்ம தப்பாக கெஸ் பண்ணிடுவோம். இப்படி நிறைய இருக்கும். யாரை பற்றியும் யாருக்குமே தெரியாது. அதனால தான் ஒரே போராட்டங்கள், சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் அப்படிலாம். ஆனால் அதனால தான் அந்த விட்டுட்டு போகிறது, பிரிகிறது, சண்டை போடுறது, இப்படிலாம் நிறைய நடக்கும். ஆனால் ஏசப்பா ஏன் நம்மளை விட்டு போகிறதே இல்லையா? அவர் ஏன் நம்மளை விட்டு விலகிறதே இல்லையா? கைவிடுறது இல்லையா? நிலைவரமான ஆவியை நமக்கு தந்திருக்கிறாராம், நம்மளை விட்டு போகவே மாட்டாராம். ஏன் அப்படின்னா அவருக்கு நம்மளை நல்லா தெரியும். உங்களை பற்றி அவர் ஏ டு செட்டு தெரிஞ்சு தான் உள்ளே வந்திருக்கிறார், புரியுதுங்களா? அதனால தான் உங்களை விட்டுட்டு போகவே மாட்டார். மனிதர்கள் உங்களை பற்றி தெரியாமல் உங்கள் கூட க்ளோஸ் ஆவாங்க. ரொம்ப க்ளோஸ் ஆன பற்றி உங்களை க்ளோஸ் ஆன பிறகு உங்களை பற்றி ரொம்ப தெரிஞ்ச பிறகு ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா அவ்வளோதான், உங்களை விட்டுட்டு ஓடிடுவாங்க. ஆனால் தேவன் உங்களை ப- உங்களுடைய எல்லா அந்தரங்கம் சகலமும் அவருக்கு முன்பாக நிர்வாணமாக இருக்கிறதா. உங்களை பற்றின எல்லா ஏ டு செட்டும் தெரியும், எல்லா அந்தரங்கமான காரியங்களும் தெரியும். இவைகள் எல்லாம் தெரிந்த பிறகும் அவர் உங்கள் மேலே அன்பு செலுத்துறார் இல்லையா? அதுதான் கடவுள். கையை தட்டி எத்தனை புரியுது? அதுதான் தேவன். அதனால தான் அவருடைய அன்பு மட்டும் மாறுறதே கிடையாது. அவருக்கு உங்களை பற்றி எல்லாம் தெரியும். தெரிஞ்சுதான் அவர் உங்களை அழைச்சிருக்கிறார், தெரிஞ்சுதான் அவர் உங்களை சூஸ் பண்ணியிருக்கிறார், தெரிஞ்சுதான் அவர் உங்களை ரட்சித்திருக்கிறார், தெரிஞ்சுதான் உங்களை அவருடைய பிள்ளைன்னு மாற்றி இருக்கிறார். ஓகே.